楽しい旅にレッツゴーよ。
சொல்றா.
Bro share பண்ணிட்டேன் ப்ரோ. அப்படி இன்வைட் பண்றீங்க ஐடி பாஸ்.
சரி, இந்த வ- இந்த இன்வைட் பண்ற வாய்ஸ் பண்ணா முதல்ல தூக்கி எறியாது. நம்ம வெளியே போ, வெளி மாரி ஆகுது. இல்லைன்னா வராத, கடுப்பா இருக்குது. டாடட்டா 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 தனத்தமா கிணத்தமா கணத்த. யாரா இவனுங்கெல்லாம்? கிறுக்கு குவாட்டம் கைமை கைமைங்குது. Not good guys, not good. Bar S T R பத்தி உங்கள் கருத்து என்ன ப்ரோ? நான் ஒரு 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 வாரம் ஒரு பத்து நாளா நான் வந்து பிஜிஎம்ஐ பத்தியோ யூடியூப் பத்தியோ எந்த விதமான கருத்து எதுவுமே நான் ஃபாலோ பண்ணல, ஃபாலோ அப்ல இல்லை. ஸோ அதனால சுத்தமா எனக்கு தெரியல. But I don't know because ஆனா ஆனா நானே கருத்து இல்லைனாலும் லைவ் போடலனாலும் என்னைய பிடிச்சா சப்பிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ அதனால வந்து அது என்னன்னு எனக்கே தெரியல, எந்த ஏன் அவ்வளோ இனிப்பா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால வேற இவன் என் டீம்மேட் அடிச்சா கூட என்னைய தான் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பவர் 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 அப்படின்னு போயிட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால தெரியல கைஸ், let's see. என்னை இந்த ஒரு ஒரு வாரம் என்னை விட்டுருங்க guys. One week one week ten days நான் கொஞ்சம் I was off of YouTube. யூடியூப்லையும் வந்து இந்த பிஜிஎம்ல இருந்து ஆஃப் ஆகிக்கிறேன். தர த கோவத்துல ஏதாவது ஓத்தங்கம்மான்னு பேசி மறுபடியும் உள்ள போயிருப்பேன். அதனால வந்து தவிர்க்கிறேன், எல்லாத்தையும் கடந்து போறேன் கைஸ், கடந்து போறேன், தவிர்க்கிறேன் கைஸ், எல்லாத்தையும் தவிர்க்கிறேன். ஸோ அதனால என்னை எதையும் என்னை எதுவும் கலக்காதீங்க, என்னையும் இழுக்காதீங்க. சும்மா எ- எங்க பார்த்தாலும் என் டாபிக்கா, இன்ஸ்டாகிராம் போனாலும் என் டாபிக் தான் ஓடுது, யூடியூப் பக்கம் வந்தாலும் என் டாபிக் தான் வருது. ஐயோ அப்படியா இப்படியான்றாங்க. எப்படியும் கிடையாது, எப்படியும் கிடையாது. இந்த கருமத்துக்காக நான் லீவ் கூட எடுத்துக்கிறேன், என்ன ஆளை விடுங்க. அதனால தான் நேற்றுலாம் ஃபுல்லா உட்காந்துன்னு பக்கமே வரல. வீடியோ வேணா போட்டு ஷார்ட்ஸ் வேணா போட்டு கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்கேன் கைஸ். அவ்வளோதானே, தலைமறைவா இருந்துட்டு போறேன் கைஸ். Not big deal. டாடட்டா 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 டாடட்டா.